Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம வந்து நம்ம சேனலில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் கோச்சார பயிற்சி பலன்கள், சனி பயிற்சி பலன்கள், இந்த மாதிரியான முக்கியமான கிரக பயிற்சி பலன்கள்லாம் பார்த்து வந்திருக்கோம். அது போக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான பொது குண இயல்புகளை பற்றிலாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி மூலயமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான குணநலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமானது. 27 நட்சத்திரங்களும், அதாவது அஸ்வதி முதல் ரேவதி வரைக்குமான 27 நட்சத்திரங்களும் அதோடைய ஒவ்வொரு பாதத்திலையும் பிறந்ததுக்குமான தனித்துவமான குணங்கள் உண்டு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு, அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான உங்கள் வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையை எப்படி அவர் தீர்மானிக்க போறாரு, கிட்டத்தட்ட உங்களுக்கு தலை விதின்றதே அதுதான். நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கணும் அப்படின்றது வந்து இறைவன் போட்ட கணக்கு. அந்த கணக்குப்படி பிறந்தவங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒருத்தர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் பிறந்திருக்காரு, கார்த்திகை நட்சத்திரம் பிறந்திருக்காங்க அப்படின்றத வந்து தீர்மானிக்கிறது வந்து இறைவன் தான். அந்த இறைவன் தீர்மானித்த கணக்குப்படி உங்களுடைய அந்த நட்சத்திரத்துடைய குணாதிசயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டதா அர்த்தம். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு உங்களை பற்றின ஒரு புரிதல் ஏற்படும். இந்த புரிதல் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து இன்னும் மென்மேலும் வெற்றிகரமாக ஒரு பக்குவத்தோட நீங்கள் வாழ்க்கையை கடைபிடிச்சு கொண்டு போகிறதுக்கு, வெற்றி பாதையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அந்த வரிசையில் நம்ம தொடர்ந்து இப்போ வந்து நம்ம ஒரு நட்சத்திரங்களை பற்றி பார்க்க போகிறோம். நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கான நட்சத்திர குணநலன்களும் ராசியோடு சேர்த்து பார்க்க போகிறோம். பாருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். கடகராசி பூச நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட சிறப்பு இயல்புகள்னு யோசிக்கும் போது மொதல் வந்து நிற்கிறது வந்து பக்தி தான். நிறைய என்ன வேணாலும் சொல்லலாம். ரொம்ப நேர்மையானவங்க, உண்மையானவங்க, நெறி தவறாத வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்ற படி வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க, ரொம்ப பணிவானவங்க, பண்பானவங்க, இந்த மாதிரியான எல்லாத்தோடையும் ஒரு வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஈகோ பார்க்காம பழகக்கூடியவங்க அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனால் இதுக்கெல்லாம் ஆணி வேறாக இருக்கிறது அவங்களுடைய பக்தி. இந்த பக்திக்கு ஏன் காரணம், என்ன காரணமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கடக ராசின்னு சொல்லக்கூடிய அந்த ராசி அதிபதி யாருன்னா சந்திரன். அந்த நட்சத்திர பூச நட்சத்திரம், அந்த பூச நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி சந்திரன், அதாவது மனோகாரகன் கர்மகாரகன் இணைவு பெறும்போது கர்மாவுக்கு கட்டுப்பட்டு கர்ம வினைகள் தான் நம்மளை வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்ந்து நல்ல செயல்களை செய்வோம், நல்ல கர்மாக்களை செய்வோம், அது மூலயமா நம்மளோட வாழ்க்கையை மேம்படுத்திக்குவோம், அடுத்தவங்களுக்கும் நல்லது செய்வோம் அப்படின்ற ஒரு பெரிய பக்தியை இயல்பாகவே புரிஞ்சு வாழ்க்கையில் கடைபிடிச்சு வாழக்கூடிய ராசிக்காரர்கள், நட்சத்திரக்காரர்கள் யாருன்னா அந்த கடகராசி பூச நட்சத்திரக்காரர்கள். நம்மளுடைய சொன்ன மாதிரி சனியுடைய நட்சத்திரமான இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்க சனி பகவான் தான் நீதிமான்னு சொல்லுவோம். அது மாதிரி நீதி நேர்மை அதெல்லாம் கட்டுப்பட்டு ரொம்ப ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கையை வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க.
வெளிநாட்டு யோகமும் பிரமாதமாக இருக்கும். இந்த கடகராசி பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வேலைக்காக வெளிநாடுகளுக்கு பயணங்கள் போகக்கூடிய அமைப்பு வந்து நிறையவே உண்டு. என்ன சொல்லணும்னா, ஒரு சில கடகராசி பூச நட்சத்திரக்காரர்கள் பிறந்த சில ஒரு காலங்களே 1-2 வருடங்கள்லேயே வந்து குடும்பத்தோட வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கான சூழல் ஏற்படும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வெளிநாட்டு யோகம் உள்ளவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசி பூச நட்சத்திரக்காரர்கள் தான். அப்படி இருந்தும் ஒரு சிலருக்கு நிறைய போராட்டங்கள் இருக்கலாம். நானும் கடகராசி பூச நட்சத்திரம் தான், ஆனால் எனக்கு நானும் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றீங்க அப்படின்ற மனநிலை யாராவது இருந்தீங்கன்னா அதுக்கு காரணம் வந்து உங்களோட தசா புத்தி தான், அவங்க சுயஜாதகங்கள். நம்ம அதை பற்றி அடுத்ததாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா, இவங்க உங்களுடைய குணநலங்கள் சிறப்பு இயல்புகள் நம்ம பார்க்கும்போது வந்து முன்னாடி சொன்ன மாதிரி நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், நடுநிலை தவறாமல் இருக்கிறது, இதெல்லாத்தையும் கடைப்பிடிச்சு வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க விரும்புகிறாங்களோ விரும்பலையோ இவங்களுக்கு தேவையான என்ன சுகபோக வாழ்க்கை இவங்களை தேடி வரத்தான் செய்யும். அதில் வந்தாலுமே இவங்க பெரிய ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. கடகராசி குறிப்பாக அந்த பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பற்று இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு ஞானியை போல ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்க. இந்த புரிதல் அவங்களுக்கு வர்றதுக்கே வந்து ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு 35 வயசு ஆகிடும். சின்ன வயசில் அது ஒன்றும் தெரியாது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாது. விளையாட்டுத்தனமாக ஸ்கூல் போவாங்க, நண்பர்களோட பழகுவாங்க, வைப்பாங்க, எல்லாமே நார்மலாக தான் இருந்துகிட்ருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு தனித்துவமான ஒரு பிறவி, நம்ம வந்து ஒரு தெய்வாம்சம், தெய்வ பக்தி, இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபாடு நமக்கும் இருக்குது அப்படின்றத அவங்க உணர்றதுக்கே 35 வயசுக்கு மேலே ஆகிடும். அதே மாதிரி கடகராசி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூச்ச சுபாவம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப மோஸ்ட்லி வந்து ஒதுங்கியே இருக்கணும்னு நினைப்பாங்க, அமைதியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. பெரிய சத்தம் இல்லாமல் பேசணுன்றதெல்லாம் அவங்களுக்குள்ளே இருக்கும். அதிர்ந்து பேச மாட்டாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரியனுடைய நேரம் தசாபுத்தி காலங்களில் வரும்போது அவங்களோட இயல்பே மாறும். ரொம்ப அதிகார தோரணையாக அவங்களோட பேச்சு இருக்கும். ஸோ அதெல்லாம் அது அந்த மாதிரியும் உண்டு தான். ஆனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதி விரும்பிகள்னு சொல்லலாம், தனிமை விரும்பிகள்னு சொல்லலாம், நிதானத்தை கடைப்பிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. கடின உழைப்பாளிகள், அது முக்கியமாக நம்ம சொல்லணும். ஏன்னா பூச நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம், சனி தான் வந்து உழைப்பாளிகளை குறிக்கக்கூடியது. கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உழைப்புன்னு வந்துருச்சுன்னா சாப்பாடு கூட அப்புறம் தான்ற மாதிரி முதல் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்றேன்ற அளவுக்கு பசி தூக்கம் மறந்து வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி எப்பயுமே வந்து அதிகாரத்தின் பக்கம் போக மாட்டாங்க. எப்பயுமே வந்து மக்கள், அதை உழைக்கும் மக்கள் பக்கம் நிற்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தானே முதலாளியாக இருந்தாலும் தன்னோட தொழிலாளிக்கு என்ன தேவை, அவனோட ஹாப்பினஸ் என்ன அப்படின்றத நல்லா உணர்ந்து வச்சுருப்பாங்க. உங்கள் லைஃப்பில் வர யாரையும் இவங்க விடவே மாட்டாங்க. காலச்சூழல் இவங்களுக்கான நல்ல நண்பர்களாக வரவங்கள்ட்ட இருந்து இவங்களுக்கு ஒரு பிரிவினை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சடன் பீரியட் ஒருத்தவங்க நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. திடீர்னு அவங்க பார்த்தீங்கன்னா இவங்களா பிரிஞ்சு போனாங்கன்ற அளவுக்கு வேறு வேறு திசை, இது வந்து சண்டை சச்சரவுனாலாம் பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. காலச்சூழல் அவங்களை பிரிஞ்சிருக்கும். அவர் ஒரு வேறு ஊர் போகிற மாதிரி இருக்கும், இவர் வேறு வேறு தொழில்துறைக்கு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான இயல்பான மாற்றங்கள்னால வேலைக்கு வேலைக்கு போவாங்க. இந்த மாதிரி நல்ல பல நண்பர்களை வந்து சம்பாதிச்சு அவங்கள்ட்ட இருந்து விலகி வாழக்கூடிய வாழ்க்கையை வாழக்கூடியவங்க வந்து இந்த பூச நட்சத்திரக்காரர்கள், கடகராசியில் பிறந்த பூச நட்சத்திரக்காரர்கள். அதுபோல் வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தன்னோட நிறுவனத்தில் கூட வேலை தனக்கிட்ட வேலை பார்க்குறவங்க, ஒரு இவரே வேலை பார்க்குறீங்க கடகராசி பூச நட்சத்திரக்காரர்களே ஒரு இடத்துல நிறுவனத்தில் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா வந்து தன்னோட சக ஊழியர்களுக்காக நின்று போராடக்கூடிய ஒரு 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 நல்ல பண்புகளை வந்து இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து கடகராசியில் பிறந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் தப்பு யார் செஞ்சாலுமே வந்து எவ்வளோ வேண்டியவராக இருந்தாலும் அவருக்காக வந்து நம்மளை காப்பாற்றி விடணுன்றதுக்காக இல்லை இல்லை இவர் தப்பு பண்ணலன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க. தப்பு பண்ணால் அது தாய் தந்தையாக இருந்தால் இவங்க தப்பு பண்ண தப்புன்னா தப்புன்னு சொல்லிடுவாங்க. கணவன் மனைவி இருந்தால் கணவன் தப்பு பண்ணது கணவனை தப்புன்னு சொல்லிக் கொடுக்க தயங்க மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் கடகராசிக்காரர் பூச நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து ரொம்ப நடுநிலை தவறாத ஆட்கள். அப்படிப்பட்ட நபர்கள்ட்ட வந்து நம்ம வந்து நமக்காக எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாரு, ஆனால் நமக்காக செய்வாருன்னு நீங்கள் நம்பாதீங்க. அவர் எப்பயுமே நியாயத்தின் பக்கம் தான் நிற்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் வந்து இந்த பூச நட்சத்திரக்காரர்கள். முன்னாடி சொன்ன மாதிரி தெய்வ பலம்ன்றது ரொம்ப அதீதமாக உண்டு, இயல்பாகவே உண்டு. அது போக இந்த அமானுஷ்ய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். இந்த நீங்கள் அவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த பக்தி மார்க்கத்தில் பார்த்திங்கன்னா சிவ வழிபாட்டில் இருப்பாங்க, சித்தர் வழிபாடு பண்ணுவாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த அமானுஷ்ய சார்ந்த நிகழ்ச்சிகள், டிவி நிகழ்ச்சிகள், இந்த யூடியூப் சேனல் நிகழ்ச்சிகள், இதிலெல்லாம் ரொம்ப ஒரு ஈடுபாடு காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது சார்ந்த புத்தகங்கள் படிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அமானுஷ்யம்னு என்ன வெளிப்படையாக சொல்லணும்னா வந்து சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் நம்புவாங்கன்றது தான் அமானுஷ்யம் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் அதுதான். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் பார்த்திங்கன்னா இந்த ஆவி, பேய் இந்த மாதிரியான விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே, தேடல்னு சொல்ல முடியாது, ஒரு ஆர்வம்னு சொல்லலாம். இதெல்லாம் நிஜம்தானா பொய் தானா அப்படின்ற அது மாதிரியான விஷயங்களை உட்காந்து நிதானமாக கவனிக்க, கேட்க, அதுக்குன்னு நேரம் செலவழிக்கிறதுன்றது ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கும். அது போக வந்து இந்த ஆழ்கடல் மர்மங்கள், ஆழ்கடல் பற்றின மர்மங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல வந்து பெரிய ஆர்வம் இருக்கும். கடல் பயணங்கள் ரொம்ப விருப்பப்பட்டு செய்வாங்க. நீர்நிலைகள் சார்ந்த பகுதிகளில் வாழ ஆசைப்படுவாங்க. ஸோ இப்படி பல நல்ல பண்புகள் வந்து இந்த கடகராசிக்காரர்கள் இருந்துகிட்ருக்கு. நான் மீண்டும் உங்களுக்கு சொல்கிறது தான், உங்களால் முடிஞ்ச உங்களுக்கு என்னென்ன நீங்கள் வந்து தர்மங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, புண்ணிய காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்துலையும் எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை முழுமையாகவும் நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுன்றதை நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு மேற்கொண்டு உங்களோட தனிப்பட்ட ஜாதக ஆலோசனை தேவைப்படும் பட்சத்தில், உங்களை அடுத்தக்கட்ட எதிர்கால வாழ்க்கையை பற்றி நீங்கள் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறீங்கன்ற பட்சத்தில் இந்த டிஸ்பிளேல இருக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் நான் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.